ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
இந்த ஒருத்தருடைய வாழ்க்கையில வேல் வழிபாடு செய்யறதுல எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு, என்னென்ன சிறப்புகள் இருக்கு?
இப்போ வேல் அப்படின்னா அதுக்கான சிறப்பு என்னன்னா, வேல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, மேல் பகுதி கூர்மையாகவும், அடுத்து அகன்றும், அடுத்து கீழே ஆழமாக இருக்குது. கூர்மையாக அகன்று ஆழமாக உன் அறிவு இருக்க வேண்டும். மெல்லினம், இடையினம், வல்லினம் இந்த 3 வார்த்தையை நீங்கள் சேர்த்துனீங்கன்னா தான் முருகா. அப்போ இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி 3 சக்தியும் ஒன்று சேர்ந்து கொண்டவர் தான் murugar.
இந்த வேல் வழிபாடு நம்ம வீட்டுல செய்யணும் அப்படின்னா என்ன விஷயங்களை, என்ன விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்?
வந்து ஒரு பொருளை நான் தொலைச்சிட்டேன், எனக்கு வேலை போயிருச்சு, இழந்ததை நான் மீட்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வேல் வழிபாடு ரொம்ப சிறப்பான அற்புதமான வழிபாடு.
ம். ம்.
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற பாடலை வந்து 9 தடவை டெய்லி வந்து நோட்டில் எழுதிட்டே வாங்க.
ம். ஓகே.
இப்போ பெண்கள் 21 நாள் எழுதணும், ஆண்கள் 48 நாள் எழுதணும்.
ம். வேல் வழிபாடு நான் கரெக்டா ப்ராப்பரா செஞ்சு முடிச்சிட்டேன், ஆனா அதற்கான பலன் வந்து எனக்கு இன்னும் கிடைக்கல.
ஒரு விஷயத்த நான் வேண்டுறேன், அது எனக்கு கிடைக்கல அப்படின்னா அதுக்கு 2 காரணமாக இருக்கலாம்.
ம்.
ஒன்று வந்து நீங்கள் எதிர்பார்த்து வேண்டக்கூடிய விஷயம் உங்களுக்கு தகுதி இல்லாத விஷயமா இருக்கலாம்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் சீரி டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Financial Astrologer பொள்ளாச்சி ஜோதிட முனைவர் Dr. Arun Karthik அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
பொதுவாக இந்த யுகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா murugar யுகம். இந்த கலியுகத்துல முருகரை வந்து வணங்குறவங்க எக்கச்சக்கமான பக்தர்கள் இருக்காங்க.
ஆமாம்
அதுலேயும் குறிப்பா முருகரை வணங்குறதோட அவருடைய வேலை வந்து வழிபடுறவங்க இன்னும் அதிகமாகவே இருக்காங்க. இந்த வேல் வழிபாடும் ரொம்ப சிறப்பாக பண்ணக்கூடிய ஒரு விஷயம்.
ஆமாம்,
இந்த ஒருத்தருடைய வாழ்க்கையில வேல் வழிபாடு செய்யறதுல எவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு, என்னென்ன சிறப்புகள் இருக்கு சார்?
ஓகே. இப்போ வந்து அதிகம் பார்த்தா இப்போ murugar, இந்த வேல் இதுதான் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. ஏன்னா இந்த கலியுகத்தில் அவ்வளவு அற்புதங்களை செய்வது இந்த வேலும் முருகரும்.
ம்.
இப்போ வேல் அப்படின்னா அதுக்கான சிறப்பு என்னன்னா, இப்போது வேல் வந்து நம்ம எல்லாரும் நினச்சிக்கிட்டு பார்வதி தேவி வந்து வேலை கொடுத்து விட்டு முருகப்பெருமான அந்த ஆயுதத்தை கொடுத்து நீ போய் சூரபத்மனை வதம் செஞ்சுட்டு வான்னு சொல்லி அப்படி நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ ஒரு நமக்கு இந்த வேல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, மேல் பகுதி கூர்மையாகவும் அடுத்து அகன்றும் அடுத்து கீழே ஆழமாக இருக்குது.
ம்.
இப்போ எந்த ஒரு தாயும் வந்து ஒரு ஆயுதத்தை பையனுக்கு கொடுத்து நீ போய் போர் புரிஞ்சுட்டு வா அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்க எதை கொடுத்தாங்கன்னா, அந்த மேல் பகுதி கூர்மை, நடு அகன்று, அடுத்து கீழே ஆழமாக இருக்கிறது அறிவு. உன்னுடைய அறிவு எப்படி இருக்கணும்னா கூர்மையாக அகன்று ஆழமாக உன் அறிவு இருக்க வேண்டும்.
ம்.
அந்த அறிவாகிய வேலை பார்வதி தேவி முருகப்பெருமானுக்கு கொடுத்து நீ போய் வதம் செஞ்சுட்டு வான்னு அனுப்பிச்சு விட்டாங்க.
ஓகே.
அவங்க ஆயுதத்தை கொடுக்கல, அறிவை கொடுத்தாங்க.
ம்.
அப்போ உன்னுடைய அறிவு இந்த மாதிரி இருக்கணும். இப்போ வெல் அப்படின்னா என்னன்னா வெற்றி. அப்போ வெல் அப்படிங்கிறது வினைச்சொல், அது மருவி வேல் அப்படிங்கிற பெயர் சொல் ஆயிடுச்சு.
ம். ஓகே.
இதுதான் வந்து இந்த முருகருக்கும் இந்த வேலுக்கும் உண்டான ஒரு தாத்பரியம். இப்போ வந்து நம்ம முருகரை வந்து கும்பிடுறோம். அப்போ முருகர் எப்பேற்பட்ட சிறப்பு கொண்டவர் பாருங்க.
ம்.
முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு அர்த்தம்.
ம்.
உன்னுடைய மனம் அழகாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் மீனிங்.
ம்.
இப்போ முருகு, இம் இர் இக்கு, இது மூணு. மெல்லினம், இடையினம், வல்லினம், இந்த மூணு வார்த்தையை நீங்கள் சேர்த்துனீங்கன்னா தான் முருகா.
ஓகே.
அப்போ இச்சாசக்தி, கிரியாசக்தி, நானாசக்தி மூணு சக்தியும் ஒன்று சேர்ந்து கொண்டவர் தான் முருகர். அப்போ முருகர் வந்து யார் யாருக்கு பாடம் சொல்லி கொடுத்தாரு? அவங்க அப்பாவுக்கே சிவபெருமானுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாரு, அடுத்து பிரம்மாவுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாரு, சித்தர்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தாரு.
ம்.
அப்படி வந்து குரு பகவானே போய் முருகரை போய் வழிபட்டாராம்.
ம்.
நவக்கிரகங்கள் சிவபெருமானை வழிபட்டன.
ஆ.
ஆனா எக்ஸ்ட்ராவா குரு பகவான் மட்டும் முருகப்பெருமானை சேர்த்து வழிபட்டார்.
ஓகே.
குரு வழிபட்ட ஸ்தலம் தான் திருச்செந்தூர்.
ம்.
திருச்செந்தில் ஆண்டவரை குரு பகவானே சென்று வழிபட்டதால் அது குரு வழிபட்ட ஸ்தலம்.
ம்.
அப்போ குரு பகவானே போய் முருகப்பெருமானை கும்பிடுறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார்.
கண்டிப்பா.
அப்போ அப்படியான ஆள் தான் இந்த முருகப்பெருமான். இந்த வேலுக்கு வந்து அவ்வளோ ஒரு தாத்பரியம் உண்டு.
ஓகே. ஸோ இந்த வேல் வழிபாடு நம்ம வீட்ல செய்யணும் அப்படின்னா என்ன விஷயங்களை, என்ன விதிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும்?
ஓகே, இப்போ வந்து மனிதர்கள் நிறைய என்ன கஷ்டப்படுறாங்கன்னா, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் ஒரு இழப்பீடு அவங்களுக்கு உண்டு.
ம்.
ஒரு பொருள் இழப்பீடாக இருக்கலாம், பண இழப்பீடாக இருக்கலாம், ஒரு உறவு இழப்பீடாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தை வந்து இழந்துருவாங்க.
ம்.
அப்போ இந்த இழந்தவர்கள் இழந்ததை மீட்க இந்த வேல் வழிபாடு ரொம்ப சிறப்பான வழிபாடு.
ம்.
இப்போ எனக்கு வந்து ஒரு பொருளை நான் தொலைச்சிட்டேன், எனக்கு வேலை போயிடுச்சு, இல்லைன்னா பணம் ஹெவி ஹியூஜ் லாஸ் ஆயிடுச்சு, வீட்டில் யாரோ ஒரு நபரை காணோம், அப்போ எனக்கு இது வேணும், நான் இழந்ததை நான் மீட்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த வேல் வழிபாடு ரொம்ப சிறப்பான அற்புதமான வழிபாடு.
ம். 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 ம்.
நான் நிஜத்தில் நான் கண்ட உண்மை இது. இப்போ நான் வந்து ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட்டு, நான் போஸ்ட் ஆஃபீஸில் போஸ்டல் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன்.
ஓகே. ம்.
இப்போ எனக்கு வந்து ஒரு சமயத்தில் என்னைய சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, எனக்கு வேலை போயிடுச்சு.
ம்.
நான் இந்த வேல் வழிபாடை 5 வருடங்களுக்கு முன் இதை பண்ணி திரும்ப நான் வேலையில் சேர்ந்தேன். இப்போ நான் வந்து நான் I'm still working.
ஓகே.
அப்போ இது வந்து நான் என்ன ஒரு விஷயம்னாலும் அதை நான் பண்ணி அதை நான் ப்ராக்டிக்கலாக நான் பார்த்தா மட்டும்தான் அந்த விஷயத்தை நான் சொல்லுவேன்.
ஓகே.
அப்போ அப்படியான அற்புதமான ஒரு வழிபாடு தான் இந்த வேல் வழிபாடு.
ம். ஓகே.
இதை எப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது அரிசி படி, அது வந்து ஒன்றா எவர் சில்வர் படியாக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பித்தளை படி வாங்கிக்கோங்க.
ம். ஓகே. ம்.
அடுத்து நெல்.
ம்.
அப்போ இந்த அரிசி படியில் நெல் ஃபுல்லாக போட்டு அதுக்கு நடுவில் ஒரு murugar வேல், பித்தளை murugar வேல்.
ம். ம்.
அந்த murugar வேல் வந்து அரிசி படியை விட உயரமாக இருக்கணும். அப்போ ஆமாம்,
பித்தளை முருகவேல் தான் வைக்கணுமா? சில பேர் கோல்டுல வச்சிருப்பாங்க, சில பேர் சில்வர்ல வச்சிருப்பாங்க.
ஓகே. என்னென்னா பித்தளை வந்து ரொம்ப சிம்பிள், விலை கம்மி.
ஓகே.
ஏன்னா இதை வந்து நம்ம பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியாக நம்ம கோயிலுக்கு கொடுத்துருவோம்.
ம்.
அதனால் பித்தளையில் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஓகே.
அப்புறம் இப்போ இந்த வந்து அரிசிப்படி, அதுக்குள்ளே நெல், அதுக்கு மேலே murugar வேலை குத்தி வச்சு அதுக்கு சந்தனம் போட்டு குங்குமம் வச்சு இந்த வந்து வழிபாடை நீங்கள் தொடங்கணும்.
ம். ம்.
அப்போ இது எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா, பெண்கள் வந்து 21 நாளும் ஆண்கள் 48 நாளைக்கும் இந்த வழிபாடை பண்ணணும்.
ம்.
இப்போ அந்த நாளில் இப்போ டே 1ல் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா, காலையில் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த வழிபாடை முடிச்சிடணும்.
ஓகே.
நீட்டாக எந்திரிச்சு குளித்து ரெடியாகி ஃபஸ்ட் டே மட்டும் இந்த படியை வச்சு நெல்லை போட்டு இந்த வேலை வச்சு நம்ம பொட்டு வச்சு கும்பிட்டு சாமிகிட்ட என்ன நீங்கள் இழந்தீங்களோ அதை பெறதுக்கு முன்னாடி 2 தீபம் மண் அகலில் தீபம் போட்டு முன்னாடி உட்காந்து சாமியை கும்பிட்டு எனக்கு இழந்ததை பெற்று தாருங்கள் அப்படின்னு வேண்டணும்.
ம். ஓகே. ஓகே. ஓகே.
எக்ஸ்ட்ராவாக ஒரு நோட் புக் வாங்கிக்கோங்க.
ம்.
டெய்லி வந்து கந்தர் அனுபூதியில் ஒரு பாடல், என்ன பாடல்னா குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படிங்கிற பாடலை வந்து 9 தடவை டெய்லி வந்து நோட்டில் எழுதிட்டே வாங்க.
ம். ம்.
இப்போ பெண்கள் 21 நாள் எழுதணும், ஆண்கள் 48 நாள் எழுதணும்.
ஓகே. ம்.
அப்போ இந்த குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னா, குருவாய் வருவாய், நமக்கு எந்த ஒரு விஷயமும் நம்ம ஜெயிக்கணும், நமக்கு மேலே வரணும் அப்படின்னா குருவருள் தேவை.
ம்.
அப்போ அந்த குருவாய் வந்து எனக்கு அருள்வாய் குகனே, குகனேன்னா என் மனமாகிய குகைக்குள் குடிகொண்டிருப்பவனே முருகா, எனக்கு வந்து குருவருள் தாருங்கள் அப்படிங்கிறது தான் அந்த மீனிங்.
ம்.
அருணகிரிநாதர் வந்து அவ்வளவு அற்புதமாக வந்து பாடல் கொடுத்துட்டு போயிருக்கிறார்.
கண்டிப்பாக.
அப்போ அதை வந்து டெய்லியும் 9 தடவை, ஏன் 9ன்னா நவகிரகம் 9, அப்போ 9 தடவை டெய்லி எழுதிட்டு வரணும்.
ம்.
பெண்கள் 21 நாளும் ஆண்கள் வந்து 48 நாளைக்கு இதை ரெகுலராக கடைபிடிச்சிட்டு வரணும்.
ஓகே. ஸோ இதுல வந்து என்ன காரணம் பெண்கள் வந்து 21 நாட்களும் ஆண்கள் வந்து 48 நாட்களும் இந்த வேல் வழிபாடு செய்யறதுக்கான காரணம் என்ன?
ஓகே. இப்போ நம்ம இழப்பீடு எதனால் வருதுன்னா, நம்மளுடைய கர்மானால தான் ஒரு விஷயத்தை வந்து நம்ம வச்சிருக்கிறதை இழந்துட்டோம்.
ம்.
அப்போது மூவேழு தலைமுறை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
அப்போ மூவேழு 21, அதனால் 21. ஒரு மண்டலம் அப்படின்னா 48, அதனால் ஆண்களுக்கு 48. இப்போ பெண்களுக்கு வந்து தீட்டு வந்துடும்.
ம்.
அதனால் வந்து எப்போ அந்த தீட்டு காலம் முடியுதோ அப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா கரெக்டாக 21 நாள் இந்த வழிபாடை பண்ணிக்கலாம். அதனால தான் பெண்களுக்கு இந்த 21 நாள் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன் நான்.
ஓகே. ஓகே. ஆண்களுக்கு 48 நாட்களுக்கான காரணம் என்ன?
ஓகே. இப்போ வந்து ஒரு மண்டலம் அப்படின்னாலும் 48. ஆக்சுவலி பெண்களும் 48 பண்ணணும்.
ம்.
அவங்களுக்கு தீட்டு வந்துடும் அப்படின்ற காரணத்தினால அதை நம்ம 21க்கு நம்ம கொண்டு வந்துட்டோம்.
ம்.
இந்த 48 நாட்களும் ஆண்களும் ஆகட்டும் இந்த பெண்களும் ஆகட்டும் ரொம்ப சுத்தத்தை கடைபிடிக்க வேண்டும்.
ம்.
மனம் சுத்தமாக இருக்க வேண்டும், உடல் சுத்தமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் நீங்கள் தவறு எதுவுமே பண்ணக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் இறைவனுக்காகவும் தன் அன்பிற்காகவும் தியாகம் செய்கிறானோ அவன் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவான். அப்போ மனக்கட்டுப்பாடு அந்த காலகட்டத்தில் தேவை, உடல் கட்டுப்பாடு தேவை.
ஓகே.
எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி ஐம்புலன்களையும் இந்த நாட்களில் இந்த வழிபாடு செய்கிற காலகட்டத்தில் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி மனதை கட்டுப்படுத்தி எவன் ஒருவன் இதை ரொம்ப சுத்தமாக ஆத்மார்த்தமாக செய்கிறானோ அவன் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவான் அப்படிங்கிறது தான் இதை நான் கண்டது.
ஓகே. ஓகே. இப்போ இந்த வேல் வழிபாடு பெண்கள் வந்து 21 நாட்களும் ஆண்கள் வந்து 48 நாட்களும் கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இதில் ஏதோ ஒரு நாள் எனக்கு வந்து நோய்வாய்ப்பட்டோ இல்லை ஏதோ ஒரு முக்கியமான இடங்களுக்கு நம்ம போகிற மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். அது நம்ம சொல்ல முடியாது. நான் இப்போ ப்ராப்பராக இந்த ஒரு நாள் நான் மிஸ் பண்ணிட்டேன், ஸோ இதுக்கு அடுத்த நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு நாள் இதை ஆட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், இல்லை அந்த நாளில் நான் என்ன செய்யணும், வீட்லேயே இருந்து தான் நான் வேல் வழிபாடு செய்யணுமா, இல்லை வெளியில இருந்து கூட நான் அந்த வேல் வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நீ என்ன பதில் சொல்வீங்க?
ஓகே. இப்போ வந்து நான் வேலை நிமித்தமாகவோ இல்லை நான் வெளியூரில் இருக்கிறேன், இதை ஒன்று பண்ணுறேன், என்னால் இது பண்ண முடியல, ஏன்னா ஃபாரின் போயிருக்கிறேன், என்னால் இதை செய்ய முடியல அப்படிங்கிற பட்சத்தில், இல்லை இடையில நான் இதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், இடையில ஒரு பிரேக் வந்துருச்சு, வெளியில் ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் வந்து தீபம் போட்டு இந்த வேலைக்கு முன்னாடி உட்காந்து வழிபாடு பண்ணலைன்னாலும் பரவாயில்ல, நீங்கள் நோட்டு வச்சுருப்பீங்களே, எழுதுவீங்களே டெய்லியும், அதை வந்து உங்கள் கூட எடுத்துகிட்டு போயிருங்க.
ம்.
எங்கே வேணால் உட்காந்து நம்ம எழுதலாம்.
ஓகே. ம்.
அதனால் இந்த கந்தாரனுபூதி இந்த பாடலை வந்து எழுதுறதை மிஸ் பண்ணிடக்கூடாது.
ம்.
அதாவது உண்மையான நியாயமான காரணங்களால் நான் இது பண்ணாமல் தவிர்த்து அதனால் தள்ளி போச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம்.
வாண்டடாகவே நான் வந்து ஒரு இது பண்ணி அதனால் இது மிஸ் ஆச்சு அப்படின்னா மறுபடியும் ஃபஸ்ட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிரும்.
ஓகே.
அப்போ இதை பர்ஃபெக்டாக இது பண்ணி அந்த 48 நாள் முடிஞ்சு 21 நாள் முடிஞ்சு இதை வந்து ஒரு murugar கோயிலுக்கு கொண்டு போய் அதுக்குள்ளேயே நீங்கள் எதிர்பார்த்த விஷயம் நடந்துடும்.
ம்.
murugar கோயிலுக்கு இதை கொண்டு போய் கொடுத்துட்டு ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் வந்து ரொம்ப இது வந்து நீங்கள் லைவாக பார்த்துட்டு இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இதை கமெண்ட்டில் தெரிவிங்க, எனக்கு வந்து கால் பண்ணி சொல்லுங்கள். இந்த மாதிரி ஒரு விஷயம் நிறைய அற்புதமான விஷயம். அதாவது இந்த பாடல்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிற மொழியில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் சித்தர்கள் வந்து வாழும் பூமி வந்து தமிழ்நாடு.
ம்.
மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் மகான்கள் வாழ்கிறாங்க.
ம்.
ஆனால் வந்து சித்தர்கள் எங்கே வாழ்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் வாழ்கிறாங்க. தமிழ் மொழி வந்து அவ்வளோ அற்புதமான மொழி.
ம்.
இப்போ வந்து இங்கிலீஷில் வந்து காடுன்னு சொல்கிறோம், தெலுங்கில் வந்து தேவுடுன்னு சொல்கிறோம், கன்னடத்தில் வந்து சாமி அப்படின்னு சொல்கிறோம், தமிழில் வந்து கடவுள் அப்படின்னு சொல்கிறோம்.
ம். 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 ம்.
கடந்து உள்ளே செல்வதால் அவன் பெயர் கடவுள். அப்போ கடவுளுங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் பாருங்க.
ம்.
கடவுள்ன்ற சாமி, அது இல்லாமல் கடந்து உள்ளே செல்வம் மனத்திற்குள் செல்கிறார் அப்படிங்கிறது.
ம்.
அப்போ தமிழ் மொழி அவ்வளவு அற்புதமான மொழி. எல்லா விஷயத்துக்கும் ரெண்டு ரெண்டு மீனிங் இருக்குது.
ம்.
கந்தபுராணத்தில் மானிடத்து பெண்ணே வருக அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. அப்போ மான் இடத்து பெண்ணே வருக, மானிடத்து பெண்ணே வருக, ரெண்டு மீனிங் பாருங்களேன்.
ம். ம்.
அவ்வளோ அற்புதமான மொழி தமிழ் மொழி. அவ்வளோ அற்புதமான பாடல்கள்லாம் வந்து கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இது எல்லாரும் வந்து நீங்கள் பண்ணி பயன் பெறணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய இது.
ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த வேல் வழிபாடு வந்து ப்ராப்பராக செஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த வேலை கொண்டு போய் ஏதோ ஒரு முருகர் கோவிலில் வந்து நம்ம கொடுத்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முருகர் கோவில் உண்டியல்ல இந்த வேல் வந்து போடுறது வழக்கம். ஸோ அப்படி ஏதாவது பண்ணலாமா? இல்லை அந்த எந்த முருகன் கோவிலுக்கு போகிறோமோ அந்த முருகருடைய பாதத்துல வச்சு எடுத்து வழிபாடு பண்றது நல்லதா?
ஓகே. இப்போ வந்து இந்த பூஜையை நீங்கள் பர்ஃபெக்டாக முடிச்சிட்டீங்க.
ம்.
அந்த கடைசி நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கடைசி நாளுக்கு அப்புறம் ஏதோ ஒரு நாள் அப்போ இந்த படி, நெல், இந்த வேல் எல்லாத்தையும் நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகர் கோயிலோ இல்லை நீங்கள் எந்த முருகர் கோயிலுக்கு போகிறேன் அந்த முருகர் கோயிலுக்கு போய் உண்டியலில் போடாமல் பூசாரிக்கிட்ட இந்த அர்ச்சகர்கிட்ட இந்த செட்டை அப்படியே கொடுத்து உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அர்ச்சனை பண்ணிக்கோங்க.
ம். ம். ம்.
முடிஞ்சால் ஆண்டாள் மாலை முருகனுக்கு வாங்கி போடுறது இன்னும் ரொம்ப சிறப்பு. அன்றைக்கி அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
ம்.
இறைவனுக்கு அன்னைக்கு போய் நன்றி நீங்கள் சொல்லிட்டு வரணும்.
ம்.
இறைவா எனக்கு வந்து இதுக்கு ஒரு வழியை காமிச்சிட்டு இது எனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டியே அப்படின்னு இறைவனுக்கு நன்றி சொல்லி அன்னதானம் செய்து அந்த வேலையும் அந்த செட்டையும் அப்படியே வந்து கோயில் அர்ச்சகர்கிட்ட கொடுத்து இது வந்து முருகருக்கு கொடுத்துருங்க, அவங்க அதை என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க அப்படின்றத பண்ணுறது ரொம்ப ஒரு நன்றி சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் நகர்ந்துருவீங்க.
ஆ. ஓகே. ஸோ பொதுவாக இந்த நம்ம எந்த ஒரு கடவுள்கிட்டையும் இல்லை எந்த ஒரு நேர்த்திக்கடன் நம்ம செலுத்தும் போதும் சில விஷயங்கள் இதை நான் முடிச்சிட்டேன், ப்ராப்பராக செஞ்சுட்டேன், ஆனால் இன்ன வரைக்கும் அதுக்கான ரிசல்ட் வந்து எனக்கு கிடைக்கல, நான் வேண்டியது எதுவுமே இன்ன வரைக்கும் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு குறை எல்லாருக்குள்ளேயும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இப்போ இந்த வேல் வழிபாடு நான் கரெக்டாக ப்ராப்பராக செஞ்சு முடிச்சிட்டேன், ஆனால் அதற்கான பலன் வந்து எனக்கு இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறவங்களுக்கு அவங்க ப்ராப்பராக செய்யலை அப்படின்னு அர்த்தமா, இல்லை அவங்களுக்கான நேரம் இன்னும் வரல அப்படின்னு அர்த்தமா?
ஓகே. இப்போ எப்போ வந்து நான் ஒரு விஷயத்த நான் வேண்டுறேன், அது எனக்கு கிடைக்கல அப்படின்னா அதுக்கு ரெண்டு காரணமாக இருக்கலாம்.
ம்.
ஒன்று வந்து நீங்கள் எதிர்பார்த்து வேண்டக்கூடிய விஷயம் உங்களுக்கு தகுதி இல்லாத விஷயமா இருக்கலாம்.
ம்.
அதாவது உங்களுக்கு அது செட் ஆகாத ஒரு விஷயம்.
ம்.
இப்போ நான் வந்து 48 நாள் வேண்டுறேன், எனக்கு வந்து 10 கோடி கொடு அப்படின்னா இறைவன் கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார்.
ம்.
உன்னுடைய தகுதி என்னவோ, நீ வேண்டுவது உனக்கு கிடைக்க உனக்கு தகுதி இருக்கா, அந்த தகுதியுடைய பொருளையோ விஷயத்தையோ நபரையோ நீங்கள் வேண்டணும்.
ம்.
இது ஒன்று.
ம். ஓகே.
அப்போ இப்படி வேண்டாமல் இருந்தோம்னா அது கிடைக்காது.
ம்.
இது ஒன்று. அடுத்து ரெண்டாவது எப்போ கிடைக்காது அப்படின்னா, அந்த ஆத்மார்த்தமான மன தூய்மையும் உடல் தூய்மையும் நம்ம ஏதோ ஒரு தவறு பண்ணிட்டோம்னாலும் கிடைக்காது.
ம்.
அப்போது என்னன்னா, நம்ம இந்த வழிபாடு பண்ணும்போது இடையில நிறைய தடங்கல்கள் வரும், நிறைய சிக்கல்கள் வரும், நம்மளை அறியாமையே நம் மனம் அலைப்பாயும்.
ம். ம்.
நம்ம வந்து தப்பு பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும், அதுதான் கர்மா. அப்போ அப்படி வந்து தவறு நடக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு வருதுன்னாலே நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகுறீங்க, அப்போ அதிலிருந்து தப்பிச்சுக்கணும்னு அர்த்தம். அப்போது இந்த வழிபாடு காலகட்டத்தில் நீங்கள் தவறு செய்யக்கூடாது. ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னாலும் இது கிடைக்காது.
ஓகே.
அப்போ இது ரெண்டு காரண கட்டத்தினால தான் இது கிடைக்காம போகும். அப்போ தவறு அப்படின்னு நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் வந்து செயின் ஸ்மோக்கராக இருக்கிறார், இல்லைன்னா ஒரு ட்ரங்கடாக இருக்கிறார், இல்லைன்னா அவருக்கு வந்து இப்போ நிறைய கெட்ட பழக்கங்கள் நிறையா இருக்குது.
ம். ம். ம்.
இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த வழிபாடுக்காக நீங்கள் தள்ளி வச்சீங்கன்னா இன்னும் மிகப்பெரிய அற்புதங்களை நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து எல்லாரும் சபரிமலைக்கு மாலை போடுவாங்க. குடிகாரராக இருப்பான், ஆனால் வந்து சபரிமலைக்கு மாலை போடுவான். அந்த காலகட்டத்தில் மட்டும் குடிக்காமல் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்க.
குடிக்க மாட்டாங்க.
அடுத்து வந்து தம் அடிப்பாங்க, அது செயின் ஸ்மோக்கராக இருப்பான், ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு தம் அடிப்பான், ரெண்டு தம் அடிப்பான்.
ம்.
அந்த மாதிரி அப்படியெல்லாம் கூடவே கூடாது. இறை வழிபாடு, வேல் வழிபாடு, முருக வழிபாட்டில் அவர் எதிர்பார்க்கறது பர்ஃபெக்ஷன், அவர் எதிர்பார்க்கறது டெடிக்கேஷன்.
ம். ம்.
அந்த விஷயத்தை நீங்கள் அந்த இறைவனுக்காக இந்த ஒரு விஷயத்துக்காக நீ முற்றிலும் துறந்து எல்லாத்தையும் விட்டுட்டு இறைவனே சரணாகதி, அந்த இறைவன் மீது அன்பு செலுத்த வேண்டும்.
ம்.
அப்படி நீங்கள் பண்ணி அதுக்காக நீங்கள் இந்த கொஞ்ச நாள் இதை நீங்கள் விட்டீங்கன்னா உங்களுக்கு இறைவன் என்னென்னவெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்குறத விட அதிகமாக அள்ளி கொடுப்பார்.
ஓகே.
அப்போ அதுதான் இந்த ரெண்டு காரணங்கள்னால மட்டும்தான் இந்த வந்து எதிர்பார்க்கறது கிடைக்காம போகுமே தவிர மற்றபடி இருக்க வாய்ப்பே இல்லை.
ஓகே. ஸோ கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து முருகருடைய வழிபாடு மிக முக்கியமாக பார்க்கப்படும் நேரத்துல, தனக்கு பிடித்த ஒரு பொருள், தனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடைக்கணும் அப்படின்னா, வேல் வழிபாடு ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு முக்கியம், அதனுடைய வழிபாடினுடைய விதிமுறைகள் என்ன, ஸோ எப்படி வேண்டணும், ஸோ வேண்டுனா எனக்கு இன்ன வரைக்கும் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன விஷயம் அப்படிங்கிறதையும் இந்த ஒரு நேர்காணல் மூலியமா எங்களுக்காக கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.